ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒவ்வொரு ஆண்டும் வட்டி வீதம் மாறுகிறது எனில் அதுக்கான ஒரு ஃபார்முலா நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி ஒரு சம், எக்ஸாம்பிள் சம் ஒன்று பார்த்துடலாம். இப்போ பாருங்க, சம் படிக்கிறேன். மணிப்பூரின் மக்கள் தொகை முதல் ஆண்டில் 1% என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. இரண்டாவது ஆண்டில் 4% என்ற விகிதத்தில் குறைகிறது. மூன்றாவது ஆண்டில் மீண்டும் 5% என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. மணிப்பூரின் தற்போதைய மக்கள் தொகை 50,000 என்றால் 3 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தொகை என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபார்முலா பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் வட்டி வீதம் மாறுகிறது எனில் அதுக்கான ஃபார்முலா என்ன? P into 1 plus A by 100 into 1 plus B by 100 into 1 plus C by 100. A, B, சிங்கிறது என்னன்னா மாறி வர்ற வட்டி வீதம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த சம்ல P என்ன? 50,000 இன்ட்டு 1 பிளஸ் A என்ன? 1% அதிகரிக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. 1% 1, அதாவது 1 by 100 into 1 minus போட்டிருக்கோம். இங்க ஏன் மைனஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா, இங்க ஏன் மைனஸ் போட்டிருக்கிறோம்னா, இங்க பாருங்க, இரண்டாவது ஆண்டில் 4% என்ற விகிதத்தில் குறைகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து 1 மைனஸ் 4 பை 100ன்னு போட்டுக்கிறோம். அடுத்து 1 பிளஸ் 5 பை 100. ஓகேங்களா? மூன்றாவது ஆண்டில் மீண்டும் 5% என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 1 பிளஸ் 5 பை 100 போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 50,000 இன்ட்டு இதைய வந்து நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா 101 டிவைடட் பை 100 வரும். இங்கே எல்சிஎம் எடுத்தோம்னா 100ல 4 போச்சுன்னா 96 பை 100 வரும். இன்ட்டு இங்கே 105 டிவைடட் பை 100 வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதைய இது பண்ணலாம். இந்த ரெண்டு சைஃபர், இந்த ரெண்டு சைஃபர், இந்த ரெண்டு சைஃபர், இந்த ரெண்டு சைஃபர் அடிச்சிடலாம். இங்கே 1 5 is 5, 25 are 100. Okay, இதை 4 4 5 are 20. இதை அடித்தோம்னா 2 5 are 10, 1 5 is 5. இந்த 4 1 4 is 4, 2 4 are 8, balance 1, 4 4 are 96. Okay, இதைய 101 into 24 into 21 இதையெல்லாம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 50,909 904 இது வந்துடும் நம்மளுக்கு. அப்போ ஆன்சர் பி. ஓகேங்களா? புரிஞ்சா? ஓகே, நம்ம இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஃபார்முலாவை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்த்தலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.